பத்ர் போர் இது இஸ்லாத்துக்காக நடத்தப்பட்ட முதலாவது போர். இந்த போர் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடப்பட்ட இடமான பத்ரு என்னும் இடத்துல நடந்துச்சு. அதனாலேயே இந்த போருக்கு பத்ர் போர்னு பேர் வந்துச்சு. இந்த போர்ல எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த போர் யாருக்கு எதிராக நடந்துச்சு, இன்னும் இந்த போருக்குண்டான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த போர் யாருக்கு எதிராக நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டத்திலும் சரி, அதுக்கு பின்னாடி வந்த நபிமார்களும் சரி, நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்னாடி வந்த நபிமார்களும் சரி, அந்த நபிமார்கள் எல்லாருமே சிலையை வணங்கினவங்களுக்கும் அல்லாஹ்வே யாருன்னு தெரியாதவங்களுக்கும் அறியாமையில இருந்த மக்களுக்கும் நேர்வழிப்படுத்தணும்னு நோக்கத்துல அந்த நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பி முடிஞ்ச வர உண்மையை எடுத்துரைச்சவங்க தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னாடி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ்னு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி